ஆவணி மாதம் வரும் சதுர்த்தி திதி விநாயகர் சதுர்த்தி என்று அழைக்கப்படுகிறது. அன்றைய தினம் விநாயகரை விரதம் இருந்து வழிபட்டால் எல்லா பாக்கியங்களும் கிடைக்கும். இந்த ஆண்டு விநாயகர் சதுர்த்தி ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி வருகிறது. அந்த நாளில் சிவாலயங்களுக்கு செல்ல வேண்டும். அங்கு இருக்கக்கூடிய விநாயகருக்கு அருகம்புல் மாலை கொடுத்து வழிபட வேண்டும். இப்படி செய்வதால் விநாயகர் செல்வத்தை அளிப்பார். அதாவது மஞ்சள் பொடியிலும் மாட்டு சாணத்திலும் அவரை நினைத்து பிடித்து வழிபட்டாலே போதும். விநாயகர் சதுர்த்தியின் போது கோவிலுக்கு செல்ல முடியாதவர்கள் வீட்டிலேயே விநாயகரின் சிலைகள் மற்றும் படங்களை வைத்து வழிபடலாம். வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைய விநாயகர் சதுர்த்தி விரதம் கடைபிடிக்க வேண்டும். அந்த நாளின் போது கொழுக்கட்டை, அவல், பொரி, கடலை, சுண்டல் போன்றவற்றை விநாயகருக்கு படைத்து வழிபட வேண்டும். அருகம்புல், வில்வ இலை மற்றும் செம்பருத்தி பூ ஆகியவற்றையும் வைத்து விநாயகரை வழிபடுவது நல்லது. ஏழரை சனி, அஷ்டமத்து சனி, அர்த்தாஷ்டம சனி ஆகியவை இருப்பவர்கள் சதுர்த்தியின் போது விநாயகரை கண்டிப்பாக வழிபட வேண்டும். அவர்கள் அப்படி வழிபட்டால்